Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி, அதுவும் இல்லாமல் ஆனி மாதத்தில் வர சங்கடஹர சதுர்த்தி, அதை வந்து கிருஷ்ணபங்கள சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த சங்கடஹர சதுர்த்தியில் நம்ம விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுதுங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே ரொம்ப சிறந்த நாள், துன்பங்களை தீர்க்கக்கூடிய நாள் அப்படின்ட்டு எல்லாருமே நம்ம வந்து விரதம் இருந்து ரொம்ப எளிமையான முறையில் நம்ம விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணலாம். அதிலும் இந்த ஆனி மாதத்தில் வர்றது, இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஒருவர் வந்து எப்படிப்பட்ட கெட்ட கர்ம வினையால் தாங்க முடியாத வேதனைகளை அனுபவிச்சுக்கிட்டு வந்தாலும் அவர் வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் கர்ம வினைகளும் முன் ஜென்ம பாவங்கள், இந்த பிறவியில கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களின் துன்பங்கள் படிப்படியாக குறைந்துரும் அப்படின்னு நம்பப்படுது. வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுறத கண்கூட காண முடியும். சதுர்த்தி அப்படின்னால எல்லாருக்குமே நினைவுக்கு வர்றது விநாயக பெருமான் தான். விநாயக பெருமானுக்கு தான் சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, இது ரெண்டுத்துலேயுமே விரதம் இருந்து வழிபாடு பண்ணுவோம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது அப்படின்னாக்கா இந்த தேய்பிறை சதுர்த்தி ஆகிய இந்த சங்கடகர சதுர்த்தி தான். மாதத்தில் ரெண்டு சதுர்த்தி வந்தாலுமே இந்த தேய்பிறை சதுர்த்தி விரதம் தான் எல்லாராலையும் கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு வருது. இதை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறோம். வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத தாங்க முடியாத மன மனவேதனை, யார் எனக்கு இவ்வளோ கஷ்டம், இந்த மாதிரி எனக்கு இருக்குது, ஃபேமிலி சுச்சுவேஷன் இப்படி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, குழந்தைங்க வந்து சொல் பேச்சு கேட்கல, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்க முடியாது இல்லைங்களா? அப்படி ஒரு மனவேதனையில் இருக்கிறவங்க இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை மனதார வழிபட்டு, அதாவது நீங்கள் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு இருக்க விரதம் இருக்க முடியுது அப்படின்னாக்கா இருந்துக்கலாம். அப்படி முடியாதுங்கிறவங்க மாலை வேளையில் விநாயகரை போயிட்டு விநாயகர் ஆலயத்தில் நடக்கிற அவருக்கு நடக்கிற அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு அந்த பூஜை நிறைவு பெற்ற அதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாங்க. ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் விரதம் இருந்தாலே போதும். அன்றைய தினம் நம்ம விநாயகருக்கு உண்டான மந்திரங்கள், விநாயகர் அகவல்லாம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவர்களுடைய அதாவது நம்ம மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க, உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்க, இப்படி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே சரி, அவங்களுடைய பிரச்சனையை வேரோடு அறுத்து அவர்களை மகிழ்ச்சியோட வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் தான். அதிலும் இந்த தட்சிணாயன காலத்தில் நிறைவு மாதமான ஆனி மாதம் வருகிற இந்த சங்கடகர சதுர்த்தி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு ஒரு ஏகாதசிக்கும் எப்படி தனி பெயர் சிறப்பு இருக்குதோ அது போல தான் ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்கும் ஒரு தனியான பெயரும் இருக்குது, தனியான சிறப்புகளும் இருக்குங்க. அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தியை தான் கிருஷ்ண பங்கள சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு கிருஷ்ண பங்கள சங்கடகர சதுர்த்தி இன்னைக்கு ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. செவ்வாய்க்கிழமைக்கு வர்றதுனால செவ்வாய்க்கு உண்டான செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான நாள் செவ்வாய்க்கிழமையில வரும் இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு, திருமண தடை நீங்கி சுபகாரிய தடைகள்லாம் நீங்குவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுறதுக்கான ஒரு மிக சிறந்த நாள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதாவது இன்றைக்கு நீங்கள் காலையிலேருந்து நிறைய பேர் விரதம் இருந்து விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி உங்கள் நீங்கள் இது வரைக்கும் விநாயகர் விரதம் இருக்கலை, விரதம் மேற்கொள்ளலை அப்படின்னாக்கா பரவாயில்ல, இன்றைய மாலை விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு வந்து அருகம்புல் சாற்றி வழிபாடு பண்ணினாலே போதும். வசந்த காலத்தில் துவக்கமாக வரும் இந்த ஆனி மாத சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை காக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விரதம் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதம் அனைத்து விதமான தடைகள், சவால்கள் ஆகியவற்றை கடந்து வெற்றியை அருளக்கூடிய ஆற்றல் இந்த சிறப்புமிக்க நாளுக்கு இருக்குது. கிருஷ்ண பிங்கள சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருக்கிறவங்க ஆரோக்கியம், செல்வம், வெற்றி என அனைத்து விதமான நலன்களையும் பெற்று விநாயக பெருமான் அவங்களுக்கு பரிபூர்ணமாக ஆசீர்வதிப்பார், பரிபூர்ணமாக அவங்க கூடயே இருந்து அருள் புரிவார் என்பது ஒரு நம்பிக்கை. கிருஷ்ணபிங்கள சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்கிறவங்க நீண்ட நாள் நிறைவேறாத விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி அவர்களை சுற்றி இருக்கும் அனைத்து விதமான தீய சக்திகளையும் விநாயக பெருமான் அகற்றிடுவார். இந்த விரதம் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் அது நீங்கிடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. குறிப்பாக நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கணவன் மனைவிக்குள்ள ஓயாத பிரச்சனைகளாக இருந்து மனவேதனையில் இருக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்க இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை மனதார வழிபாடு பண்ணாலே அனைத்து பிரச்சனைகளும் விலகிடும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு விருப்பமான விநாயகர் அகவல் படிக்கிறது, விநாயகருடைய போற்றிகள் சொல்கிறது, விநாயகருடைய மந்திரங்கள் சின்ன சின்ன மந்திரங்கள்லாம் சொல்லி வழிபாடு பண்ணுறது, காயத்ரி மந்திரம் சொல்கிறது, இப்படி உங்களால் என்ன சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அப்படி எதுவுமே தெரியலனாக்கா விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை போற்றி, ஓம் கம் கணபதியே நமக, விக்னங்களை தீர்க்கும் விநாயகரா போற்றி, ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாலையில் நடைபெறக்கூடிய விநாயகர் பூஜையில் கலந்துக்கிட்டு அதற்கு அப்புறம் சந்திர தரிசனம் செஞ்சு முடிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கோங்க. விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் எங்கே பார்த்தாலுமே தெரு முனையில் கூட விநாயகர் இருப்பார், எந்த முச்சந்திக்கு விநாயகர் இருப்பார். சரிங்களா? உங்கள் கோயில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன விநாயகர் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு ஒரு அருகம்புல் வாங்கி சாற்றி நீங்கள் மனதார உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. கூடிய சீக்கிரமே அது அனைத்தும் நிறைவேறும், மன நிம்மதி பெறும், செல்வ செழிப்பான ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை அந்த விநாயகர் பெருமான் நமக்கு கொடுப்பாருங்க. இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பதிவை பார்த்தவங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.